தொடர்கின்றன. கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக என தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் பாரபத்தி பகுதியில் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு இன்று நடைபெற்றது. இந்த மாநாட்டில் அக்கட்சியின் கொள்கை பாடல் வெளியாகியுள்ளது. இந்த பாடலானது தவெக தலைவர் விஜயின் குரு குரலில் உருவாகியுள்ள நிலையில் உங்க விஜய் வரேன், பெரியாரின் பேரன் வரான், எளியவர்களின் குரல் போன்ற வரிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த பாடலானது பின்னணியில் ஒலிக்க தவெக தலைவர் விஜய் மாநாட்டின் அரங்கிற்கு வருகை தந்தார். அப்போது அங்கு அமைக்கப்பட்டிருந்த பிரத்யேக நடைமேடையில் தொண்டர்களின் ஆரவாரத்திற்கு மத்தியில் தவெக கொடியை தலையில் கட்டிக்கொண்டு ரேம்ப் வாக்கில் ஈடுபட்டார் விஜய்.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா, உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல்னா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா, உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல்னா.
முன்னதாக கட்சியின் தலைவர் விஜய் தவெக கொடியை ஏற்றி வைத்தார். மாநாட்டு மேடையில் திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் மத்தியில் இந்த வரலாற்று நிகழ்வு நடைபெற்றது. கொடியேற்றத்தை தொடர்ந்து மாநில செயலாளர் விஜயலட்சுமி உறுதிமொழியை வாசித்தார். அதைத் தொடர்ந்து மாநாட்டில் பங்கேற்ற தொண்டர்கள் அனைவரும் ஒரே குரலில் உறுதிமொழியை ஏற்றனர்.
நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணிலிருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன்.
பின்னர் மாநாட்டில் பேசிய விஜய், மதுரைக்கு வந்தவுடன் என் மனதில் எம்ஜிஆர் தான் ஓடிக்கொண்டிருந்தார். அவருடன் பழக எனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனால் அவரை போலவே குணம் கொண்ட என்னுடைய அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களிடம் பழக எனக்கு நிறைய வாய்ப்பு கிடைத்தது. அவரும் மதுரை மண்ணை சேர்ந்தவர்தானே என்று தெரிவித்தார்.
நான் இந்த மண்ணில் கால் எடுத்து வச்ச உடனே ஒரே ஒருத்தரை பத்தி தான் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. அவர் யாருன்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். சினிமானாலும் சரி, அரசியல்னாலும் சரி, நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அவரோட பழகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனா அவரை மாதிரியே குணம் கொண்ட என்னுடைய அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட பழகிறதுக்கு எனக்கு நிறையவே வாய்ப்பு கிடைச்சது. அவரும் இந்த மதுரை மண்ணை சேர்ந்தவர் தானே, அவரை மறக்க முடியுமா? தமிழ்நாட்டு மக்கள் உணர்வுபூர்வமா உண்மையா நம்ம பக்கத்திலே நிக்கிறவங்க. அதுக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம் தான் இந்த மதுரை மண். நம்ம தமிழக வெற்றி கழகம் கையில் எடுத்திருக்கிற அரசியலும் அப்படித்தான். உண்மையான அரசியல், உணர்வு பூர்வமான அரசியல், நல்ல அரசியல், நல்லவங்களுக்கான அரசியல், நாட்டு மக்களுக்கான அரசியல், நல்லது மட்டுமே செய்கிற அரசியல். இதோ நம்மளுடைய இந்த இரண்டாவது மாநில மாநாடு வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது. நைன்டீன் சிக்ஸ்டி செவன்லயும் நைன்டீன் செவன்டி செவன்லயும் நம்ம தமிழக அரசியல் ஒரு மிகப்பெரிய ஆட்சி அதிகார மாற்றங்கள் ஒண்ணு நடந்துச்சு இல்லையா? அதே மாதிரிதான் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படி ஒரு வரலாறு திரும்ப போகுதுன்னு உறுதியா சொல்றதுக்கான மாநாடு தான் நம்மளுடைய இந்த இரண்டாவது மாநில மாநாடு.